அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் ஒன்பது. முறுவல் மறைந்த முகம். நாளங்காடி பூத சதுக்கத்தில் இளங்குமரனுக்கும் அவனை தாக்க வந்தவர்களுக்கும் போர் நடந்தபோது பெருகி வந்த கூட்டத்தினால் நெருக்குண்டு பின்னுக்குத் தள்ளப்பட்டிருந்த முல்லை கூட்டம் கலைந்ததும் அருகில் வந்து பார்த்தாள். இளங்குமரனுக்கு என்ன நேர்ந்திருக்குமோ என்று பதறி துடித்துக் கொண்டிருந்தது அவள் மனம். ஓவியன் ஓடிப்போய் இளங்குமரனுக்கு உதவும் நோக்கத்துடன் யாரோ ஆட்களை அழைத்து வந்ததும் பல்லக்குகள் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உட்புகுந்ததும் அவளுக்கு தெரியாது. அதனால் அதன் பின் என்ன நிகழ்ந்தது என்பது அவள் தெரிந்து கொள்ள முடியாமல் கூட்டத்தினர் அவளை பின்புறம் தள்ளி விலக்கி இருந்தனர். கூட்டம் ஒருவாறு கலையத் தொடங்கிய போதுதான் முன்னுக்கு போய் அவர்களுக்குள் தாக்குதல் நடந்த பகுதியில் இளங்குமரனை காணலாம் என்ற தவிப்பு அவளுக்கு உண்டாயிற்று. ஆனால் உரிய இடத்துக்கு வேகமாக சென்று பார்த்தபோது தன் தவிப்புக்கும் ஆவலுக்கும் பயன் இல்லை என்று அவள் தெரிந்து கொண்டாள். அங்கு இளங்குமரனை காணவில்லை. அவனை படம் வரைந்து கொண்டிருந்த ஓவியனையும் காணவில்லை. அதற்குள் எங்கு போயிருப்பார்கள் இவர்கள் என்று திகைப்புடன் அவள் நின்றபோது அந்த இடத்திலிருந்து பல்லக்குகள் இரண்டு புறப்படுவதை கண்டாள். பல்லக்குகளை சுற்றி வெண் சாமரங்கள், பட்டுக்குடைகள், ஆலவட்டங்கள், மயிர்கண் பீலி பதித்த தோரணம் இவற்றை தாங்கிய ஏவலாட்கள் பணிவாக நின்று கொண்டிருந்தனர். முதற் பல்லக்கை பின் தொடர்கிறார் போல் சென்ற இரண்டாவது பல்லக்கை கண்டதும் முல்லைக்கு வியப்பு ஏற்பட்டது. அப்பல்லக்கை சுமந்து கொண்டிருந்தவர்கள்தாம் சற்று முன் இளங்குமரனோடு சண்டைக்கு வந்த யவனர்கள் என்பதை மிக எளிதாக அடையாளம் கண்டுகொண்டாள் அவள். அதை பார்த்ததும் அவள் மனம் வீணான பயங்கரங்களை நினைத்தது. இளங்குமரனை அடித்து தாக்கி இந்த பல்லக்கில் தூக்கி போட்டு கொண்டு இவர்கள் போகிறார்களோ என்று நினைத்து மனம் கொதித்தாள் அவள். ஆனால் அப்படி இல்லை என்பது பக்கத்தில் இருந்தவர்கள் பேசிக்கொண்டதிலிருந்து அவளுக்கு தெரிந்தது. அடுத்த சில வினாடிகளில் பல்லக்கை சூழ்ந்திருந்தவர்கள் சிறிது விலகியதால் இளங்குமரனே அதற்குள் உட்கார்ந்திருப்பதை அவள் பார்த்துவிட்டாள். ஆனால் இளங்குமரனுடைய பார்வை அவள் நின்று கொண்டிருந்த பக்கமாக திரும்பவே இல்லை. அவ்வளவில் பல்லக்குகள் விரைந்து செல்லத் தொடங்கியதால் முல்லையின் பார்வையிலிருந்து இளங்குமரன் மறைந்தான். அவளுடைய இதழ்களிலிருந்து முறுவல் மறைந்தது. முகத்திலிருந்து மலர்ச்சி மறைந்தது. நெஞ்சிலிருந்து உற்சாகம் மறைந்தது. எதற்காகவோ இளங்குமரன் மேல் பெரிதாக கோபித்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. அதே சமயம் அப்படி கோபித்துக் கொள்வது எதற்காக என்றும் அவளாலேயே மனதில் காரண காரியத்தை இணைத்து பார்க்க முடியவில்லை. பல்லக்குகள் வெகு தூரம் முன்னுக்கு போய் விட்டன. பல்லக்கு சுமப்பவர்கள் சுமை உறுத்துவது தெரியாமல் இருப்பதற்காக பாடிக்கொண்டு சென்ற ஒரு வகை பாடல் ஒலி மெல்ல மெல்ல குரல் நைந்து அவள் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்பொழுதே நாளங்காடியின் இந்திர விழா ஆரவாரங்களும் அழகும் திடீரென்று இருந்தாற்போலிருந்து குறைப்பட்டு போனது போல் இருந்தது முல்லைக்கு. இளங்குமரனின் ஓவியத்தை வரைந்து கொள்வதற்காக எட்டிக்குமரன் வீட்டு பேரழகி சுரமஞ்சரி இளங்குமரனையும் ஓவியனையும் முரடர்களிடமிருந்து காப்பாற்றி பல்லக்கில் தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகிறாளாம் என்று பக்கத்தில் கூட்டமாக நின்று கொண்டிருந்தவர்கள் தன்னிடம் கூறிய செய்தியை செவிகள் வழியே வாங்கி நெஞ்சில் ஏற்றிக்கொண்டு தாங்குவதற்கு வேதனையாயிருந்தது அவளுக்கு. வீட்டிலிருந்து புறப்படும் போது, இந்த பிள்ளையாண்டானை துணைக்கு கூப்பிடுகிறாயே முல்லை, இவன் ஊர் சுற்றும் முரடனாயிற்றே, இல்லாத வம்புகளை எல்லாம் இழுத்து கொண்டு வருவானே என்பதை தந்தையார் எவ்வளவு குறிப்பாக சொன்னார். நான் அப்போதே தந்தையார் சொல்லிய குறிப்பை புரிந்து கொள்ளாமல் போனேனே. இந்த நாளங்காடி நாற்சந்தியில் திருவிழா கூட்டத்தில் நான் ஒருத்தி கூட வந்திருப்பது நினைவில்லாமல் என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லிக் கொண்டாவது போக வேண்டுமே என்றும் எண்ணாமல் யாரோ ஒருத்தி கூப்பிட்டாள் என்று பல்லக்கில் ஏறிக்கொண்டு போயிருக்கிறாரே, எவ்வளவு இறுகி போயிருக்க வேண்டும் இவர் மனம் என்று நினைத்து வருந்தினாள் முல்லை. இளங்குமரன் என்னும் எழில் வெள்ளம் தனக்கே சொந்தம் போல் தன்னோடு பாய்ந்து வந்த ஒரே காரணத்தால் நாளங்காடிக்கு வருகிற போது கர்வப்பட்டு கொண்டிருந்தாள் முல்லை. இப்போது அந்த கர்வத்தை அவள் படுவதற்கு இல்லை, படவும் முடியாது. அவளுக்கு கிடைத்த அந்த கர்வத்தில் பெருமை அடையவும் உரிமைக்கு போட்டியிட பெருநிதி செல்வர் வீட்டு பெண் ஒருத்தியும் வந்துவிட்டாள் போலும். இளங்குமரனின் முகமும் கண்களும் தோற்றமும் அத்தகைய சிறப்பு வாய்ந்தவை. அவன் எவர் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தாலும், எவரோடு பேசிக் கொண்டிருந்தாலும், எவரோடு நடந்து கொண்டிருந்தாலும் அப்படி நிற்க பெற்றவர்களுக்கும் பேசப் பெற்றவர்களுக்கும் நடக்கப் பெற்றவர்களுக்கும் தான் உடன் இருக்கிறோம் என்பதையே ஒரு பெருமையாக நினைத்து மகிழும் கர்வத்தை அளிக்கும் பேரெழில் தோற்றம் இளங்குமரனுக்கு இருந்தது. அதனாலேயே காவிரி பூம்பட்டினத்தில் அவனுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தார்கள். அதனாலேயே நண்பர்களைக் காட்டிலும் நிறைய விரோதிகளும் இருந்தார்கள். ஒரு மனிதனுடைய இணையற்ற அழகு மற்றவர்கள் மனங்களில் பெருமையை விளைவிக்க வேண்டும் அல்லது பொறாமையை விளைவிக்க வேண்டும். இளங்குமரனுடைய அழகு இந்த இரண்டையுமே விளைவித்துக் கொண்டிருந்தது. இதை தவிர தானே தெரிந்து கொள்ள முடியாத பல காரணங்களாலும் தன்னை அழித்துவிடத் துடிக்கும் எதிரிகளும் இருக்கிறார்கள் என்பதை முன்னாள் இரவு சம்பாபதி வனத்தில் நடந்தவற்றால் அவன் தெரிந்து கொள்ள முடிந்திருந்தது. தன்னுடைய வாழ்க்கை சில சமயங்களில் தனக்கே பெரும் புதிராக இருப்பதையும் அவன் உணர்ந்திருந்தான். காலை போது தளர்ந்து பகல் வளர்ந்து கொண்டிருந்தது. தனக்கு புதியதும் அடர்த்தி நிறைந்ததுமான காட்டுப்பகுதிக்கு வழி தப்பி வந்துவிட்ட மான்குட்டியை போல் நாளங்காடி கூட்டத்தில் நின்று கொண்டிருந்தாள் முல்லை. துணைக்கு தன்னோடு வந்தவன் இன்னொருத்தியோடு துணையாக போய்விட்டான் என்பதை நினைக்கும் போது அவளுக்கு ஏக்கமும் ஆற்றாமையும் இணைந்து உண்டாயின. புற வீதியையும் அதனோடு சார்ந்த புறநகர் பகுதிகளையும் தவிர பட்டினப்பாக்கம், நாளங்காடி போன்ற கலகலப்பு மிக்க அந்நகர் பகுதிகளுக்கு அவள் துணையின்றி தனியாக வருவதற்கு நேர்ந்ததில்லை. தந்தையோ தமையனோ துணையாக வரும்போதுதான் பூம்புகாரின் ஆரவாரமயமான அகநகர் பகுதிக்குள் அவள் வந்து போயிருக்கிறாள். சாதாரண நாட்களிலேயே கூட்டத்துக்கு குறைவிருக்காது. தனியாக வந்தால் வழி மயங்குவதற்கும் வழி தவறுவதற்கும் வேறு தொல்லைகளுக்கும் ஆளாக நேரிடுமோ என்று அஞ்ச வேண்டிய அகநகரிலும் நாளங்காடியிலும் கோலாகலமாக இந்திரவிழா காலத்தில் கேட்கவா வேண்டும்? முல்லை சோர்ந்த விழிகளால் நான்கு பக்கமும் திரும்பி பார்த்தாள். கண்ணுக்கெட்டிய தூரம் கடைகளும் மக்கள் நெருங்கிய கூட்டமும் பாட்டும் கூத்தும் யானைகள், குதிரைகள், தேர்கள், சிவிகைகள் போன்ற ஊர்திகளும் அவற்றின் தோற்றம் முடிகிற இடத்தில் ஆரம்பமாகும் நெடுமரச் சோலைகளும் பரந்து விரிந்து தோன்றின. செவிகளில் கலக்கும் விதவிதமான ஒலிகள், செவிகளை கலக்கும் வேறு வேறு பேச்சுக்குரல்கள், கண்ணை கலக்கும் அளவிலடங்கா காட்சி குவியல்கள், எதையும் தனியாக பிரித்து காண முடியாத காட்சி வெள்ளம், எதையும் தனியாக பிரித்து உணர முடியாத பரபரப்பான நிலை. தனக்கு எதிர்பக்கத்தே அருகிலிருந்த மரங்களில் கட்டப்பட்டிருந்த யானைகளுக்கு கரும்பு வடித்து கொடுக்கும் பாகர்களை பார்த்தாள் முல்லை. துதுக்கியை நீட்டி பாகர்களிடம் இருந்து கரும்பு கழிகளை வாங்கி வாய்க்குள் கொண்டு போய் அரைத்துச் சாறு பருகும் அந்த பெரிய பெரிய யானைகளை வேடிக்கை பார்ப்பது போல் பார்த்தாள் அவள். அவளுக்கு அந்த காட்சியை தன் நிலையோடு ஒப்பிட்டு பார்க்க தோன்றியது. இளங்குமரனை துணைக்கு அழைத்து கொண்டு நாளங்காடிக்கு வருகிற போது கரும்பின் இனிய சாற்றை பருகுவது போல் நெஞ்சில் மெல்லிய நினைவுகளை சுவைத்து கொண்டு வந்தாள் அவள். இப்போதோ சுவைத்து முடித்த பின் எஞ்சும் சக்கையை போல் சாரமற்ற நினைவுகள் அவள் மனதில் எழுகின்றன. யானைவாய் கரும்பு போல் தனது இனிய நினைவுகளுக்கு காரணமானதை எட்டிக்குமரன் வீட்டு நங்கை கொள்ளை கொண்டு செல்வதை அவள் உணர்ந்தாள். பார்வைக்கு இலக்கு ஏதுமின்றி பராக்கும் பார்ப்பது போல நாளங்காடியின் ஒரு புறத்தில் நின்று நோக்கிக் கொண்டிருந்த முல்லைக்கு முன்னால் குதிரைகள் வந்து நின்றன. அவள் அண்ணன் கதக்கண்ணனும் அவனோடு வந்த மற்றவர்களும் தத்தம் குதிரைகள் மேலிருந்து கீழே இறங்கினார்கள். முல்லை, இதென்ன இப்படி பராக்கு பார்த்து கொண்டு இங்கே நிற்கிறாய்? உன்னோடு துணைக்கு வந்த இளங்குமரன் எங்கே போனான்? படையல் வழிபாடு எல்லாம் முடிந்ததா இல்லையா என்று ஆவலுடனும் அவசரமாகவும் விசாரித்து கொண்டே முல்லைக்கு அருகே வந்து நின்றான் கதக்கண்ணன். அவனுடன் குதிரைகளில் வந்த மற்றவர்களும் அடக்க ஒடுக்கமாய் பக்கத்தில் நின்றார்கள். அதே நேரத்தில் தன் அண்ணனை அங்கே கண்ட பின்பும் முல்லையின் முகத்தில் மலர்ச்சி பிறக்கவில்லை, இதழ்களில் நகை பிறக்கவில்லை, நாவிலிருந்து வாருங்கள் அண்ணா என்பது போல தமையனை வரவேற்கும் மகிழ்ச்சி தழுவிய வார்த்தைகளும் பிறக்கவில்லை. மறுபடியும் அவள் தமையன் அவளை கேட்கலானான். இளங்குமரன் எங்கே முல்லை? உன்னை இங்கே தனியாக விட்டுவிட்டு ஊர் சுற்ற போய்விட்டானா?
நான் அவரை எனக்கு துணையாக கூட்டிக் கொண்டு வந்ததே தப்பு அண்ணா. புறப்படும் போது அவரை கூட்டிக் கொண்டு போக வேண்டாம் என்று அப்பா சொன்னார். நான் அதையும் மீறி அவரை கூட்டிக் கொண்டு வந்ததற்கு எனக்கு நன்றாக பாடம் கற்பித்து விட்டார். அவர் என்னிடம் சொல்லிக் கொள்ளாமலே போய்விட்டார் அண்ணா. என்ன நடந்தது முல்லை? நடந்தவற்றை சுருக்கமாக சொல். நாங்கள் மிக அவசரமான முக்கிய காரியத்துக்காக இளங்குமரனை தேடிக்கொண்டு வந்திருக்கிறோம். உடனே அவனை பார்க்க வேண்டும். இந்த சமயம் பார்த்து நீயும் அவன் மேல் உன்னுடைய கோபதாபங்களை காட்டிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது? இப்படி தன்னை நோக்கி கூறிய தமையன் கதக்கண்ணனின் முகத்தை நன்றாக உற்று பார்த்தாள் முல்லை. வீரக்கலை சுடர்பரப்பும் அந்த முகத்திலும் கண்களிலும் பார்வையிலும் பேச்சிலும் அவசரம் அவசரம் என்று தவித்து பிறக்கும் ஓர் உணர்வு முந்திக் கொண்டு நின்றது. பத்தாவது அத்தியாயம் மணிபல்லவம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.